நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ
ஹலோ.
ஆ அப்புறமா வந்து இந்த சிவைய நம நம சிவம சிவயன வய நம சி நம சிவயம் அந்த மந்திரத்தை உட்காந்து நூற்றி எட்டு முறை ஐநூற்றி எட்டு முறை இந்த மாதிரி டைம் பார்க்காதும் உட்காந்து சொல்லுவோம், கணக்கில் இல்லாதுன்னு சொல்லுவோம். அது வந்து மனசை ஒருநிலைப்படுத்த முடியல என்னால்.
அதெல்லாம் பண்ண முடியாதும்மா. அது என்ன சிவே சிவன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. பைத்தியம் தான் பிடிக்கும். அது எதுக்கு சொல்கிறீங்க?
ஆ ஆ
பைத்தியம் வேணா பிடிக்குமே தவிர வேற ஒன்றும் ஆகாது.
ஆ
அதனால அதெல்லாம் மந்திரம்லாம் விட்டுருங்க. மந்திரம்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ஆ
மக்கள் என்னையவே மந்திரம் சொல்லு மந்திரம் சொல்லுனாங்க. அதுதான் நான் ஒரு மந்திரத்தை சொல்லி வச்சேன்.
ஆ
மந்திரமே வேண்டாங்கிறேன். ஆனாலும் ஒரு மந்திரத்தை மந்திரம் மந்திரம் திருப்பி திருப்பி எல்லாரும் கேட்கவும் சரி ஒரு மந்திரம் சொல்றேன்னு சொல்லி சொல்லி வச்சேன்.
ஆ
நானே நீ, நீயே நான்,
ஆமாம் ஆமாம்
அவ்வளோதான். இருக்கிற கடவுள் ஒருவர் தான். கடவுள் சிவன் ஒருவர் தான், வேற கடவுள் எதுவும் இல்லை.
ஆமாம் ஆமாம்
அந்த ஒரே ஒரு கடவுள் தான் அந்த பிரபஞ்சத்தை படைச்சிருக்கு.
ஆமாம்
ஒரே ஒரு சூரியன் தான் வச்சிருக்காரு, ஒரே ஒரு சந்திரன்.
ஆமாம். அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது.
ம் ம் நமக்கு வந்து ஒரே ஒரு அம்மா தான், ஒரே ஒரு அப்பா தான்.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு ஹஸ்பண்ட் தான், சரியா?
ஆம் ஆமாம்
அது மாதிரி ஒரு ஆண்களுக்கு ஒரே ஒரு ஒய்ஃபு தான்.
ஆமாம்.
ஒய்ஃபு ஒன்று தான், ரெண்டு ஒய்ஃப் வச்சா சரியா வராது.
அது உண்மைதான்.
ஆ அது மாதிரி ஒரே ஒய்ஃபு தான், ஒரே ஹஸ்பண்டு தான், ஒரே அம்மா, ஒரே அப்பா, எல்லாம் ஒன்று ஒன்று தான்.
ஆ
எல்லாருமே ஒரே தண்ணீர் தான் குடிக்கிறோம்.
ஆமாம்
எல்லாரும் ஒரே காற்று தான் சுவாசிக்கிறோம், ஒரே பூமியில தான் இருக்கிறோம்.
ஆமாம்
அப்புறம் கடவுள் மட்டும் எப்படி நாலஞ்சு வச்சுக்கிறோம்? பத்து நூறு நூறு கடவுள் வச்சுக்கிறோமே.
ஆமாம். மெயினாக வந்து
குலதெய்வம் வீட்டு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம்.
நான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிடுவேன்.
ம்
சிவனோட வீட்டில் என்ன ஒரு குலதெய்வம்னு ஒரு சாமி இருக்குது, காளி கும்பிடுவேன், சிவனை.
ம்
மெயினாக அவங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பா, அம்மையும் அப்பன் ரெண்டு பேரும் கும்பிடுவேன் நான்.
அப்படிலாம் இல்லைங்க. அம்மையப்பன்லாம் கிடையாதுங்க. அது மாதிரிலாம் இல்லை.
ஆ
இருக்கிறது ஒரே ஒரு கடவுள் தான். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க சௌகரியத்துக்கு ஏதோ ஆண் பெண் கடவுள் கூட ஆணா பெண்ணா இருக்கிறாரு.
அது
ம்
ஆ ஆ அது உண்மைதான். சிவனே ஒரு இதுவில் வந்து பெருமாளாக பாதி கொடு காமிக்கிறாங்க, ஒரு இதுவில் பார்த்தீங்கன்னா
பெருமாள் வேற, அது ஒரு சாமி, அது அவரு இவருன்னு எத்தனை வச்சுக்கிறாங்க அவங்க சௌகரியத்துக்கு.
அர்த்தனா அர்த்தநாரீஸ்வரர் தான் அம்பாளும் சிவனும் இருக்காங்க. நான் மெயினாக வந்து ரொம்ப சிவனை கும்பிடுவேன்.
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ
கடவுள் ஒருவரே, சரியா?
ம் ம் ம்
அவர் வந்து கரண்ட் மாதிரி இருக்காரு. எப்படி இருக்காரு?
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு உருவம் கிடையாதுங்க. இப்ப சிவலிங்கன்னு சிவன்னு சொல்லி சிவலிங்கத்தை வச்சு அது ஒரு உருவம் தானே.
ஆ ஆ ஆமாம்.
ம் அது ஒரு உருவ வழிபாடாயிருச்சு. அருவன்னு சொல்லிட்டு ஒரு லிங்கத்தை வச்சுக்கிறாங்க, சிவனுங்கிறாங்க, அதுக்கு ஜடாமுடி வேற, அது வேற வச்சுக்கிறாங்க. என்னென்ன குழப்புறாங்க. ம் எல்லாமே எல்லாமே ஒரு உருவம்.
இல்லை சார், நான் இல்லை நான் வாழ்க்கையில்
ம்
ரொம்ப உருவத்தெல்லாம் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ரொம்ப நேரடியாக பார்த்துருக்கேன்.
அப்புறம் பாத்தியா, எனக்கு எனக்கு நீங்க போதிக்கிறீங்க, நான் தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறேன்.
ஆமாம், ரொம்ப. இல்லை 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 அப்படி இல்லை, இது வந்து உண்மை.
ம் ம்
நான் ஒரு வாட்டி காலனியில் வந்து எல்லாம் மாடு ஆடு மேய்ச்சின்னு இருக்காங்க, நாங்கள் படுத்துன்னு இருக்கேன். இருபது பேர் இருக்காங்க என்னை சுற்றி.
அதாம்மா இப்ப நீ சொல்றது கரெக்டா இருக்குது.
எனக்கு எனக்கு இல்லை சார், எனக்கு ஒரு ஆள் அப்படியே மேலே வந்து அந்த சாரி முகம் ஆனால் ஆ
ஆமா இப்ப நாற்பது இரு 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 தெரியும். நாற்பது வருஷமா ஆராய்ச்சி பண்ணி தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன
இல்லை சார், இது எப்படின்னா
ஒரு வருஷம் இரு, ஒரு வருஷமா வந்து நூறு வீடியோ போட்டிருக்கேன். வாரம் ஒரு வீடியோ போடுறேன், ரெண்டு வீடியோ போடுறேன், வாரம் ரெண்டு போட்டேன், ஒன்று போடுறேன், நூறு வீடியோ போட்டேன்.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு வருஷம் ஆகுது நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு எல்லாருமே மாற்றங்கள் நூற்றுக்கு நூறு மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம்
அப்படிங்கும்போது நான் சொல்றது தப்பா சொல்றேன், இப்ப நீங்க சொல்றது வந்து கரெக்டா சொல்றீங்க.
ம் தப்பு ஆஹா தப் தப்பாலாம் சொல்லலை, அது சிவன் ஒன்று தான்.
ம் ம்
அந்த மாதிரி பார்த்துட்டு ரொம்ப உடம்பு முடியல நாலு மாதம்.
ஏமா நான் கடவுள் ஒருவரே, அவருக்கு உருவம் இல்லை.
ஆ
இருமா, கடவுள் ஒருவரே, அவருக்கு உருவம் இல்லை, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத புள்ளியா இருக்காரு, அதுல ஒரு சிகப்பா ஒரு ஒளி வருது, அதாம்மா சிவன் அப்படின்னு நூத்து நூறு உண்மையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். அந்த சார் அந்த ஒளியையும் வந்து பார்த்துட்டேன் சார் கண்ணால் நான். அந்த ஒளியை வந்து அந்த ஒளியை வந்து அம்மாசிக்கு அம்மாசி எங்கள் காணியில் நான் பார்த்தேன்.
அப்புறம் உருவம் இருக்குங்கிறீங்க. ம்
ஒரு ஏழு எட்டு மாதம் பார்த்தேன்.
ஆமா, கடவுள் ஒருவரே, புரியுதா? கடவுள் இப்ப ரெண்டு மூணு ரெண்டு கடவுள் இல்ல, அஞ்சு கடவுள் இல்ல, பத்து கடவுள் கிடையாது, ஒரே ஒரு கடவுள் தான், அவருக்கு உருவம் இல்லை.
அந்த பிர பிரபஞ்சத்தில் பிர பிரபஞ்சத்தில் அவர் ஒருத்தர் சிவன் தான்.
ம் ம்
ஆனால் அந்த ஒளியும் வந்து கண்ணால் நான் அப்படியே மின்னல் மாதிரி பார்த்தேன். அப்படியே ஒரு மாதிரி தீ கப்ப திகு திகு திகுன்னு எரியும் பாருங்க, அதையும் கண்ணால் பார்த்தேன்.
நீங்க ஒளிய பாருங்க, நீங்க இருங்க, நீங்க ஒளிய பாருங்க, எத்தனை சாமி வேணாலும் பாருங்க, நான் வேணாம்னு இல்லைன்னு சொல்ல வரல.
வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்து ஆ ஆ
நான் சொல்ல வர்றது என்ன, கடைசியா உங்க வாழ்க்கை மாறுச்சா அப்படிங்கறதுதான்.
இல்லை, மாறல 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 மா மாறல சார்.
அததான் சொல்றேன். நீங்க பேரு நீங்க எத்தனை மின்னல் பேரு இருமா, நீ எத்தனை மின்னலை பார்த்தாலும் சரி, எத்தனை ஒளி பார்த்தாலும் சரி, எத்தனை கோரேக்கர் சித்தரு, முருகன், அம்மன், இன்னும் என்னென்ன தெய்வங்கள் இருக்கு, குலதெய்வம் எல்லாத்தையுமே நீ தரிசனம் பண்ணு, எல்லாத்தையும் உருவத்துல பாரு.
ஆ ஆ
ஆனா வாழ்க்கை மாறவே மாறாது.
ஆமாம், மாறல, மாறவே இல்லை.
அதுதான் சொல்றேன், நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு தெளிவா சொல்றேன்.
ஆ ஆ
அவருக்கு வந்து ஒரு ஜோதிமயமா ஒரு வெளி ஒளியா வெளிச்சு ரவுண்டா சிகப்பா இருக்காரு. அதை வந்து அவரை நீ பார்த்தா கூட உன் வாழ்க்கை மாறாது.
ஆமாம்,
போதுமா?
அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது.
நீ வேற சிவனை ஒளி வடிவமா, உருவம் இல்லாத சிவனை ஒளி வடிவமா நீ அவரை பார்த்தா கூட, தரிசனம் பண்ணி ரொம்ப நேரம் காட்சி பார்த்தா கூட, அவரை நூத்தி நூறு பாயிண்ட் எல்லாம் சரியாகி நீ பார்த்தா கூட உன் வாழ்க்கை மாறாதுமா.
ம் ம் மாறல.
மாறாது.
ஒரு எள்ளு துணி கூட மாறல.
அப்ப அது என்ன செய்யணும்? இப்போ அப்ப என்ன செய்யணும்?
அது செய்யாதான், அது செய்ய தெரியாம தான் கிடக்குறேன் நான்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கமா, ஒண்ணு தெரிஞ்சுக்க பாரு, உன்னால ஒண்ணுமே முடியாதுமா. நீ வந்து ஒரு லட்சம் கோடி சம்பாரிச்சாலும் சரி பாரு, ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி சம்பாரி, அப்போ உன்னால ஒண்ணும் முடியாது.
ஆ ஆ போசா பணம்லாம் எதுவும்
எது பண்ணி எது பண்ணி ஒண்ணும் ஆகாதுமா, அது தெரிஞ்சுக்கோ. அதான் ஞானம். ஞானம்னா என்ன?
பணம் இல்லை இல்லை
இன்னைக்கு எது பண்ணி ஒண்ணும் ஆகாது, உன்னால ஒண்ணுமே முடியாதுமா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ, அதான் ஞானம்.
பணம் பணம்லாம் எதுவும் கூட வர போகிறது இல்லை. நம்ம கும்பிட்ற இறைவன் மட்டும்தான் கூட வர போகிறது.
கூட வர்றது இல்லம்மா. அது மாதிரிடா போன் போட்டு என்ன சொல்றங்கிறதே கவனிச்சு கேட்கணும்.
ஆ
அப்புறம் நீங்க சொல்லிட்டு அது யோசனை பண்ணணும்.
ஆ
உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னா இல்லையா?
ஆ சரிங்க சார்.
ம் நீ வந்து பிற உன்னால ஒண்ணும் முடியாதுமா, அதாம்மா ஞானம்.
இதுக்கு என்ன வழி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதையாவது கடைப்பிடிக்கிறேன் நான்.
உன்னால ஒண்ணுமே ஜீரோ மணி, ஒண்ணுமே உன்னால முடியாதுமா.
ஆ என்ன இதுக்கு என்ன வழி சொல்லுங்கள்.
ஆ அப்ப நம்ம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் வீடியோ போட்டு. அப்ப நீ என்ன செய்யணும், என்ன செஞ்சா வந்து நீ என்ன செஞ்சா வாழ்க்கை மாறும் உடனே, அதைத்தான் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் வீடியோ போட்டு.
நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். இல்லை அதை நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்கள், கேட்குறேன்.
அதனாலதான் மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க, அதை கேட்கறாங்க, அதே மாதிரி செய்யறவங்களுக்கு மாறுது.
கேக்
ஆனா கேட்டதுக்கு அப்புறமும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை, அப்படின்னா மாறாது.
ம்
இவர எவ்வளவு நல்ல விஷயங்களை கேட்கலாம், அதனால எந்த பிரயோஜனம் இல்லை.
ம் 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 அது
அதை அப்படியே நம்பி அப்படியே நடைமுறைப்படுத்தும் போது, ஃபாலோ பண்ணும் போது உங்க வாழ்க்கை மாறும்.
அதை ப
சும்மா நான் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா ஒண்ணு என்ன, அது எதுக்கு ஆகுது? எல்லாம் தெரிஞ்சு வச்சு என்ன பண்ண போற?
ஒன்றுத்துக்கும் பயன் இல்லை, ஒன்றும் பயன் இல்லை அதனால்.
ஆ அப்ப என்ன சொல்றேன்னா, நீ என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆ
உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. உன்னால ஒண்ணுமே ஒண்ணுமே ஆகாதுமா உன்னால. அப்ப நீ என்ன பண்ணணும் அதை தெரிஞ்சுக்கணும், அதான் ஞானம்.
ஒன்றுமே முடியல.
நீ என்ன பண்ணணும்?
ஆ அது அது நீங்கள் தான் சொல்லணும் வழி.
ம் அதாவது நீ சந்தோஷமா இருக்கணும்,
ஆ
கவலையே படக்கூடாது. கவலையை விட்டுரு, அடியோட விட்டுரு. நூற்று நூறு சந்தோஷமா இருப்பேன்னு உறுதி எடுத்துட்டு சந்தோஷமா இரு.
ம் ம்
ரெண்டாவது எல்லாமே இருக்குதுன்ட்டு நீ திருப்தியா இருக்கணும்.
ம் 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 அது உண்மை, அது உண்மைதான்,
என்ன நூற்றுக்கு நூறு தான், நூற்றுக்கு நூறு தான் வேலை செய்யும், மற்றதெல்லாம் வேலை செய்யாது.
அது உண்மைதான் நீங்கள் சொல்
நூற்றுக்கு நூறு திருப்தியா இருக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
திருப்தி, திருப்திங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு திருப்தியா இருக்கணும்னு உறுதி எடுத்துட்டு திருப்தியா நீ இருக்கணும்.
ம் ம்
எப்பயுமே திருப்தியா இருக்கிற மாதிரி உன்னை வந்து சோதிச்சு பார்த்துக்கணும். நீயே சோதனை பண்ணிக்கோ, செக்அப் பண்ணிக்கிட்டே இரு.
ம் ம்
சந்தோஷமா இருக்கிற மாதிரி செக்அப் பண்ணிக்கோ, அப்படியே இரு.
ம் ம் ம்
மூணாவது மூணாவது வந்து நம்ம கூடவே அந்த கடவுள் இருக்கிறாரு நம்பு.
ம்
மூணாவது என்ன?
ம் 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 கடவுள்.
நம்ம கூடவே அவர் இருக்கிறாரு அப்படின்னு நம்பு.
ஆ ஆ
அவ்வளவுதான். நம்பு, நம்புற அவர் கூடவே இருக்கிறாருன்னு மறக்கக்கூடாது. மறக்காம நினைச்சிட்டே இருக்கிற, அதாவது நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம கூட இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோ. அவ்வளோ அடிக்கடி நினைச்சுக்கோ, திருப்பி திருப்பி உனக்கு சொல்லிக்கோ.
ம்
சொல்லிக்கிட்டு நீ அவர் கூட இருக்காரு கூட இருக்காரு நினைச்சிட்டு இவ்வளவுதான்.
ம்
இது மாதிரி இருந்து நினைச்சுக்கிட்டு நீ எல்லா வேலையும் செய்யி.
ம்
அந்த ஒரு இதுலயே அவரை மறக்காம இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்யி.
ம்
இவ்வளவுதாம்மா, இதை மட்டும் செய்யி.
ம்
அதே மாதிரி நூற்றுக்கு நூறு தைரியமா இருக்கும், பயப்படாத.
ம் ம்
அப்படி பயம் வருது, கவலை வருதுன்னா அவர்கிட்ட சொல்லி, அப்பா எனக்கு இந்த மாதிரி பயமா இருக்கு, நீங்க பாத்துக்குங்க அப்படின்ட்டு விட்டுருங்க.
ம்
கவலையா இருக்கா, இந்த மாதிரி ஒரு கவலை வருதுப்பா, நீங்க அதை பார்த்து சரி பண்ணிக்கங்க அப்படின்ட்டு நீ பாட்டுக்கு வேலை பாரு, சந்தோஷமா வேலை பாரு, தைரியமா வேலை பாரு.
ம் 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 ம்
தைரியமா இருந்துக்கிட்டு நூற்று நூறு தைரியமா இருந்துக்கிட்டு எல்லா முயற்சியும் பண்ணு, எல்லா வேலையும் செய்யி, ம் அதை ஒவ்வொரு வேலையும் கரெக்டாக பண்றதுக்கு முயற்சி பண்ணு.
ம்
அதாவது அது எப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு வேலையும் கரெக்டாக பண்ணுவேன்னு உறுதி எடுத்துக்கணும்.
ம்
மனசுல சரியா ஒரு வேலையை சரியா செய்யணும் சரியா செய்யணும்னு ஒரு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் மனசுல அந்த உறுதியா இருக்கும்போது தான் நம்ம கரெக்டாக பண்ண முடியும்.
ம்
ஏன்னா வேணான்ட்டு செஞ்சா சரியா வராது.
அது இல்லை, அது உண்மைதான். உறுதி கடைபிடிச்சா தான் ஒரு வேலையை செய்ய முடியும்.
அதே மாதிரி அதே மாதிரி எந்த அதே மாதிரி எந்த வேலை செய்யறியோ எந்த வேலை செய்யறியோ அந்த வேலையை மட்டும்தான் கவனம் செலுத்தி செய்யணும்.
ஏன்னா ஏன்னா ஆ அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
நீ வந்து இந்த வேலை செய்யும் போது வேற எங்கேயும் ஞாபகம் இருந்ததுன்னா அந்த வேலையை ஒழுங்கா செய்ய முடியாது.
அது உண்மை. அது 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 வந்து அது செய்யக்கூடாது.
ம் எந்தெந்த வேலையை செய்யறியோ தூங்கும்போது தூங்கு, தூங்கும்போது நல்லா தூங்கு, சந்தோஷமா தூங்கு. அப்புறம் தூங்கி நல்லா தூங்குனா தானே நல்லா வேலை செய்ய முடியும். நல்லா தூங்கு.
ஆமாம் ஆ ஆ ஆ
ம் தூங்கும்போது நல்லா தூங்கு, தூங்க சொல்றேன். அப்புறம் கண்ணு முழிச்சியா, திருப்பி கண்ணு முழிச்சோன்னா என்ன செய்யணும்? ஒவ்வொரு வேலையும் கரெக்டாக பண்றோம், பண்ணிக்கிட்டே போ. காலையில இருந்து தியானம் பண்றியா? அவர் எப்படி தியானம் பண்ணணும்? தியானம்னா என்ன யாருக்காவது தெரியுமா? தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஆ தியானம் எப்படி பண்றேன்னே தெரியாம நான் மந்திரத்தை சொல்றேன், கோரக்க சித்தர் நாற்பத்தெட்டு நாள் நினைச்சேன், ம் மந்திரம் அதை பண்றேன் இதை பண்றேன், எது பண்ணி என்ன பண்ண போற நீ?
ம்
எது பண்ணி ஒன்றும் ஆகாதுன்ட்டேன். அதனால எப்பவுமே அவர் கூட இருக்காருன்னு நம்பு, அவர் கூட பக்கத்துல வச்சுக்கோ.
ஆ ஆ
உன்னாலதான் ஒண்ணுமே ஆகாது. அப்புறம் நீ என்ன முக்கி முக்கி என்ன பண்ண போற? அவர் எப்பவுமே உன் கூடவே வச்சுக்கோ, எல்லாமே நூத்தி நூறு வெற்றியா வரும்.
ஒன்றும் ஆ ஆ புரியுது புரியுது.
புரியுதா புரியல? ஆஹ் அவர் உன் கூட வச்சுக்கோ. அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ற, ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் முழுமையா முழுமையா தியானம் பண்றேன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
அப்ப அப்ப நீ என்ன செய்யணும்?
ஆ
ஏன்னா ஆயிரத்தி எட்டு பேர் மந்திரம் சொல்லணுமா?
நம்ம
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நம்ம கண்ணை மூடிக்கின்னு மனசை வந்து மனசில் எதுவுமே நினைக்காத கண்ணை மூடின்னு அப்படியே ஒரு இதுலேயே உக்காந்துடணும். மனசில் எதுவும்
பேசாம நீங்க ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிருங்க. நீங்க ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு போட்டு விடுங்க, உங்களோட அனுபவத்தை எல்லாம் போட்டு விடுங்க.
ஆ வேணாம் சார், போதும் வா.
பின்ன நீங்க இப்ப எனக்கு தான் சொல்றீங்க, எனக்கே தான் சொல்றீங்க, திருப்பி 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 எனக்கு போதனை பண்றீங்க.
இல்லை, இப்போ நான் அதான் இப்போ இப்போ தியானம் பண்ணேன்னா அப்படியே எப்படி ஒரு கண்ணை மூடிட்டு நம்ம பாட்டுன்னு அப்படியே அமைதியாக அமைதியாக இருந்துடணுங்களா?
அதாம்மா இரு, உனக்கு வந்து இவரு உனக்கு வந்து யாருமே சொல்லி கொடுக்கல சரியா.
ஆ
சரி, யூடியூப் ஆரம் நான் யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு காரணமே இதுதான்.
ஆ
யாருமே வீடியோ நிறைய வீடியோ தினம் ஒரு வீடியோ தினம் தினம் ஒரு வீடியோ போடுறாங்களே தவிர எப்படி தியானம் பண்ணணும்னு ஒருத்தர் கூட சொல்லி கொடுக்கல.
அது உண்மைதான். நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், அது உண்மைதான். யாருமே ஒரு நல்ல குரு வந்து கிடைக்கல.
ஆ அது அவர் கிடைச்சா மட்டும் என்ன குறுக்க குறுக்க பேசுறீங்களே.
ஆ சரி சொல்லுங்கள் சார்.
தியானம்னா நானே நீ, நீயே நான்.
ம் ம்
அப்ப வந்து என்ன செய்யணும் தியானம் பண்ணும்போது? அந்த வான மண்டலத்துல இருக்கக்கூடிய சிவன்,
ம் ஆ ஆ
சிவன் யாரு? சர்வம் சிவமயம், வேற எதுவும் இல்ல, சிவனை தவிர வேற எதுவும் இல்லவே இல்லை.
ம் ம்
சிவன் மட்டும்தான் இருக்கிறாரு, கடவுள் ஒருவரே அப்படிங்கும்போது அந்த சிவம் நான் தான் அப்படி நினைச்சு நீங்க தியானம் பண்ணணும். அதான் அர்த்தம். அந்த மந்திரம் சொன்னா இல்லையா, நானே நீ, நீயே நான், என்ன அர்த்தம்? அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? சிவனை தியானம் பண்ணும்போது அந்த சிவன் நான் தான் நீங்க நினைச்சிட்டு சும்மா இருக்கணும். என்ன செய்யணும்? எதுவுமே செய்யக்கூடாது, எல்லாம் விட்டுருங்க, சும்மா இருங்க, எதுவுமே செய்யக்கூடாது. அதெல்லாம் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், சொல்றேன். நீங்க எதுவுமே செய்யக்கூடாது, சும்மா இருக்கணும். நம்ம தான் அந்த சிவன் நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான். இதை மட்டும் செய்யுங்க, இதை முழுமையா செய்யணும். அதுக்கு பேர் தான் தியானம். நம்ம தியானம்னு சொல்லி மந்திரம் சொல்றது வேற ஏதோ பண்ணிக்கிட்டு எத்தனையோ கத்துக் கொடுக்குறாங்க தியானம்னு சொல்லிட்டு. விளக்க வச்சுக்கிட்டு பண்ணு, தண்ணியை வச்சுக்கிட்டு பண்ணு, காத்த கவனி, மூச்சை கவனி, அதை பண்ணு, இதை பண்ணு, எது பண்ணி ஒன்றும் ஆகாது. புரியுதா? இப்ப இப்ப நீங்க நானே சிவன் நினைக்கும் போது அப்படியெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிடும். புரியுதா உங்களுக்கு? சிவனை நீங்க ஒன்னாயிடுறீங்க, ஒன்னா ஒன்னா ஒரு ரவுண்ட்ல வந்துடும். அப்பதான் உன்னால வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே பறக்கிற மாதிரி தியானம் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீ வந்து சிவன் எங்கேயோ இருக்கிறாரு, நான் அவர் நினைக்கிறேன் நினைக்கிறேன்னா நினைக்கவே முடியாது. நான் தான் சிவன் நினைச்சா டக்குன்னு உடனே அவர் நினைக்க முடியும். புரியுதா உனக்கு? அப்ப நான் தான் சிவங்கும் போது இந்த மாயான்னு சொல்லக்கூடிய மாயான்னா பிரச்சனை, அது எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடும். பயம் பயமெல்லாம் ஓடி போயிடும், கவலை ஓடி போயிடும், எல்லா பிரச்சனையும் தலைதறிக்க ஓடி போயிடும். ஆனா நான் சிவனை நினைக்கிறேன் சிவனை நினைக்கிறேன் வணங்குறேன், மந்திரம் சொல்றேன், அதை பண்றேன் இதை பண்றேன், காத்த கவனிக்கிறேன்னா அந்த மாயாங்கிறது நீ விடவே விடாது. செய்யறதுக்கு தியானம் பண்றதுக்கு விடவே விடாது. பல பல சிந்தனைகள், பல கவலைகள் என்னென்னமோ கொண்டு வந்து தடை பண்ணிடும். உன்னை நினைக்க விடவே விடாது. ம் நான் தான் சிவன் நினைக்கும் போது எல்லாமே ஓடி போயிடும், தலைதறிக்க எல்லா பிரச்சனையும் எல்லா மாயா எல்லாம் ஓடி போயிடும். சூப்பரா உடனே ஒரு செகண்ட்ல ஒரே வினாடியில நீங்க தியானத்துல போயிடலாம். புரியுதா? அப்ப வந்து நானே நீ நீயே நான்ட்டு அப்படியே சும்மா இருக்கும்போது அதான் தியானம். அந்த தியானத்தை ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பண்ணு. உனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ பண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எப்ப வேணாலும் பண்ணலாம். தூங்கி எந்திரிச்சோன்னே பண்ணு. நிறைய டெக்னிக் சொல்லியிருக்கேன். தூங்கி எந்திரிச்சோன்னே பண்ணு, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணு. அப்படி பண்ணும்போது நூற்றுக்கு நூறு வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். புரியுதா? அப்பதாம்மா உன் வாழ்க்கை மாறும். வேற எது பண்ணி உன் வாழ்க்கை மாறாதுமா. நான் இப்ப சொன்னதை மட்டும் நீ கரெக்டா பண்ணு, நான் டெய்லி பண்ணிக்கிட்டே இரு. அப்படி பண்ணும்போது வேற ஒரு ரெண்டு நாள்லயே உன் வாழ்க்கை மாறும். ஒரு பத்து நாளைக்கு ஒரு இருபது நாளைக்கு தொடர்ந்து பண்ணு இதே மாதிரியே. அப்படி பண்ணும்போது ரொம்ப நேரம் தியானம் பண்ண முடியும். ரொம்ப நேரம் உன்னால தியானம் பண்ண முடியும். அப்பதான் தியானமே பண்ண முடியும், ஈஸியா இருக்கும் உனக்கு. தியானம் பண்றது அப்ப ஈஸியா வந்துடும். உடனே அவர் நினைக்க முடியும். நானே நீ நீயே நானுங்கும் போது தான் அவர் ஈஸியா நீ நினைக்க முடியும். தியானம் உனக்கு செட் ஆகும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு பண்ணு, தொடர்ந்து முயற்சி பண்ணு. வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப சுருக்கமா சொல்றேன், புரியுற மாதிரி சொல்றேன். இது மாதிரி சொல்றதுக்கு இந்த உலக இந்த உலகத்துல இந்த உலகத்துல யாருமே இல்லை.
அதுக்கெல்லாம் எல்லாம் வீடியோ இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் போட்டு விடுங்க. ஒரு முக்கியமாக ரெண்டு வீடியோ அனுப்புகிறேன், அந்த ரெண்டையும் பாருங்கள், நல்லா உங்களுக்கு புரியும்.
ம்
ஒன்றும் வேண்டாம், நான் சொல்கிற கருத்துக்களை நீ சிந்தனை பண்ணி பார்த்தாவே உடனே தியானம் வந்துடும். வேற ஒன்றும் இல்லைம்மா. நம்பிக்கைனா என்ன சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
நம்பிக்கைனா என்ன? அவர் இருக்கிறார், எல்லாம் பார்த்துக்குவார், இவ்வளவுதான் நம்பிக்கை.
ஆ ஆமாம்,
அப்ப என்ன அர்த்தம்? நம்பிக்கைங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சிந்தனை பண்ணிப்பாரு.
அவர் இருக்கார்.
அடுத்தது ஆஹ் அடுத்தது திருப்தினா என்ன?
ம்
திருப்தினாக்க எல்லாமே இருக்குது, எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு கடவுள் இருக்குது. ம் கடவுள் ஒருவரே, அவர் எனக்கு இருக்கிறாரு, என் பக்கத்துலயே இருக்காரு.
ம்
அதான் உண்மை, அவர் உன் பக்கத்துல தான் இருக்காரு. எங்கேயும் நீ தேட வேணாம், கோயில் கோயிலா அலைய வேணாம், ஊர் ஊரா இமயமலைக்கு போறது, காசிக்கு போறது, ராமேஸ்வரம் போறேன், திருவண்ணாமலைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், எங்கேயும் நீ போக வேண்டாம், உன் பக்கத்திலேயே இருக்கிறாரு.
ம்
அப்படிங்கும்போது எனக்கு கடவுள் இருக்கிறாரு, எனக்கு கடவுளே வேண்டாம், எதுவும் வேண்டாம், இருக்கிறாரு. அவ்வளவு ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள கடவுள் என் கூடவே இருக்கிறாரு. அதனால நீ எங்கேயும் கடவுளை தேடி அலைய வேண்டாம். அதே மாதிரி நிம்மதியை தேடி அலைய வேண்டாம். நான் நூற்று நிம்மதியா இருக்கேன், எனக்கு நிம்மதி வேண்டாம், எனக்கு எல்லாமே புரியுது, எனக்கு எல்லாமே தெரியுது, புரியுதா? அப்ப முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தோம்? எனக்கு ஒண்ணுமே முடியல, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, என்ன ஒண்ணுமே முடிய மாட்டேங்குது. இப்போ உன் கடவுளே உன் கூட இருக்கிறாரு, நம்பு, உணரலாம், உணர முடியும். இப்போ உடனே தெரியாது, முயற்சி பண்ணும்போது இருக்கிறது தெரியும். தொடர்ந்து எதிர்பார்க்க கூடாது, எதிர்பார்க்க கூடாது. நீ தொடர்ந்து சொல்ற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இரு. திடீர்னு என்ன பண்ணுவோம், கூடவே இருக்கிறத உணர முடியும், நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஆமா, அப்படிங்கும்போது இது மாதிரி நீ பண்ணும்போது உன்ன உனக்கு எல்லாமே புரியும், உன்னால எல்லாமே முடியும், உன்னால முடியாத காரியம் எதுவும் இல்லம்மா. இப்ப சொல்றது புரியுது உனக்கு?
ஆ புரியுது புரியுது.
ஆ அதனால இது மாதிரி ஒரு முயற்சி பண்ணு.
ம் ம்
ம் அவ்வளோதாம்மா. இதை மட்டும் பண்ணுமா, உன் வாழ்க்கை நூற்றுக்கு நூறு மாறிடும்.
சரிங்க சார். ம்
ஆமா, அதுக்கு நிறைய விவரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அது மாதிரி அது மாதிரி எல்லாம் கூட சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அது பிரச்சனை எல்லாம் வராது, நீ தான் போய் போய் அதுல தேவையில்லாதெல்லாம் ஈடுபடுறது.
ம்
நீ வந்து இப்ப தேவையானதை பூரா சொல்லிட்டேன், எதை எதை செய்யணுங்கிறத சொல்லிட்டேன்.
ம் ம்
நீ செய்யக்கூடாத திருப்பி பழையபடி ஊர் உலகத்து கதையெல்லாம் எடுத்து உள்ள போட்டுக்கிட்டு தேவையில்லாத பூரா எடுத்து போட்டின்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு கவலையை தூக்கி போட்டுக்கிறது, ஏதோ ஒரு பயத்தை தூக்கி போட்டுக்கிறது, உலகம் அப்படி இருக்கும், அவன் அப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான், ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு பிரச்சனையை தூக்கி போட்டுக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பழையபடி குழப்பம் தான் வரும்.
இல்லை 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 கவலை. ம் ம்
அவர் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்குவாருன்ட்டு நீ விட்டுரு. இதை மாதிரி நம்பிக்கைன்னா என்ன, நூற்றுக்கு நூறு அதுக்கு அர்த்தம் என்ன, நம்பிக்கைன்னா என்ன, திருப்திக்கு தான் சொன்னேன்.
சரி சரிங்க சார்.
இப்ப கடவுள் இருக்குது, நிம்மதி இருக்குது, எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதான் திருப்தி. அதான் புத்தர் சொன்னார், ஆசையற்ற நிலைன்ட்டு.
அது
ஆசையை அறவே ஒழிக்கிறதுனா இதான், நீ திருப்தியா இரு, எதுவும் உங்களுக்கு தேவையே இல்லை, கடவுளே இருக்கிறாரு, எல்லாமே இருக்கு, நமக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டு திருப்தியா இருக்கணும்.
ஆமாம்.
அதே மாதிரி அடுத்தது வந்து பொறுமை. பொறுமைன்னா என்னான்ட்டு நீ புரிஞ்சுக்கணும். பொறுமையை புரிஞ்சுக்கிட்டாதான் முடியும் வெற்றி. இப்போ பொறுமைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியணும். அடுத்தது வந்து அன்பு. அன்புன்னு என்னன்னு கேட்ட பாருங்க, ஒருத்தர் கூட தெரியாதுங்க. அன்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே யாருக்குமே தெரியாது. அப்ப அன்புனா என்ன, அன்பே சிவன் சொல்றாங்க, என்ன அர்த்தம்னு கேட்டு பாருங்க, தெரியாது. அதனால அன்புனா என்ன, அன்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கங்க.
புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்.
அதே மாதிரி ஞானம்னா என்ன? நூற்றுக்கு நூறு தெளிவு, அதாவது நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆ ஆ
நூற்றுக்கு நூறு உண்மை என்ன சொல்லுங்க, புரியுதா உங்களுக்கு?
சரி.
நூற்றுக்கு நூறு உண்மை இது, அதான் ஞானம்.
ம் சொல்லுங்கள். ஆ ஆ ஆ ஆ.
நூற்றுக்கு நூறு ஞானம், அதாவது நூற்றுக்கு நூறு தெளிவு,
ம் ம்.
மாற்றமே கிடையாது. இதுதான் கன்ஃபார்மா, இதுதான் விஷயம்.
ம்.
ம் அது என்ன முடிவா முற்றுப்புள்ளி வச்சுன்னு ஃபுல் ஸ்டாப்பு, அவ்வளவுதான்ப்பா. இதுதான் ஞானம். இதை இதை மட்டும் பிடிச்சிக்க போதும், வேற எதுவுமே தேவையில்லை. இதை பிடிச்சிக்கோ, எல்லாம் வெற்றி, எல்லாம் மாற்றம், சூப்பர். இந்த வினாடியே சொர்க்கம், இந்த வினாடியிலேயே நீ சுகமா இரு, நீ பாட்டுக்கு எல்லாம் எவ்ரி திங் ஓகே. நீ பாட்டுக்கு ஒவ்வொரு வினாடியும் சுகமா சந்தோஷமா இரு, திருப்தியா நீ பாட்டுக்கு இரு, அவ்வளவுதான். அது மாதிரி சொல்ல முடியுமா? அதான் ஞானம். எதுக்கு உனக்கு ஞானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞானம் இல்லாம ஒன்றும் வேலை ஆகாது. அப்ப இந்த ஞானங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
அது
அதுதான் சொல்றேன், சர்வம் சிவமயம்.
ம்.
சிவனை தவிர வேற எதுவும் இல்லை, வேற எதுவுமே இல்லை.
ஆமாம்.
அப்ப வந்து அந்த சிவம் நீதான். சிவன் தானே எல்லாமா இருக்காரு, அப்ப நீ தானே சிவம். புரியுதா புரியல உங்களுக்கு? சிவனை தவிர வேற எதுவும் இல்லை, சர்வம் சிவமயம், அவர் மட்டும் தான் இருக்கிறாரு, வேற எதுவுமே இல்லைங்கும் போது நீ யாரு?
புரியுது புரியுது புரியுது. ஆமாம்.
இப்ப
ம்.
இப்ப அவருக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான் நீ இருக்கிற.
நான் ஆமாம்.
ஆஹ் அதுதான் அதுதான் ஞானம்.
அவரே அவரே தான் நான், நானே தான் அவர். அந்த எண்ணத்தில் போனோம்னா, நீங்கள் நான் அந்த ஒரு பாணியில் போனோம்னா நம்ம அவரை ஆ
ஆஹ் நானே நீ, நீயே நான். அதுதான் அதுதான் வந்து ஆஹ் அதுதான் நூத்தி நூறு ஞானம். இந்த வந்து நம்ம மனசுல பதிய வச்சுட்டா போதும். அப்புறம் மந்திரம் பண்றேன், அவரே மந்திரம் சொல்றேன், ஆயிரம் தரம் மந்திரம் சொல்றேன், ஆஹ் மூச்சை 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 கவனிக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஆ ஆ. ம் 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 ம்.
அதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க, ஒண்ணுமே செய்ய வேண்டாம். மூச்சை கவனிக்கிறேன், தண்ணியை தண்ணியை எடுத்து வச்சுட்டு தண்ணியை கவனிக்கிறேன், நெருப்பை கவனிக்கிறேன், ஒரு விளக்கை பொருத்தி வச்சுட்டு அந்த தீபத்தை பாரு, ஒரு மணி நேரம் அந்த தீபத்தையே பார்த்துக்கிட்டு இரு. இதெல்லாம் என்ன இது, என்ன அது என்ன வரப்போகுது சொல்லுங்க?
ஒரு மணி நேரம் தீப கண் வலிக்கும்.
கண்ணு வலி எடுத்து டேமேஜ் ஆயிரும், மூளையே பாதிக்கும்.
ஒரு மணி நேரம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண் வலி வரும்.
என் கண்ணு எதுக்காகும்? மூளை தான் எதுக்காகும்? பைத்தியம் பிடிக்கும்.
அதுவும் மூளையும் மூளையும் சேஞ்ச் ஆகிடும்.
ஒரு ஒரு நெருப்பை வச்சு நெருப்பை பொருத்தி வச்சுட்டு பார்க்க சொல்றான், மூச்சை கவனி மூச்சை கவனிங்கிறான், மந்திரம் சொல்லு மந்திரம் சொல்லுங்கிறான்.
அது
எப்படி இருக்கு? இப்போ மந்திரம் சொல்லி நிறைய பேருக்கு பைத்தியம் முடிச்சுட்டு இருக்கேன் சொல்றாங்க என்கிட்ட. மந்திரம் சொல்லி சொல்லி மந்திரம் தானாவே மனசுல ஓடிக்கிட்டே இருக்குதுங்க, பைத்தியம் மாதிரி எனக்கு ஒன்றும் குழப்பமா இருக்குங்கிறான். அது என்னமோ சொன்னீங்களே, ஐயோ சிவைய சிவைய நம சிவைய என்ன சொல்றீங்க? அது எதுக்கு சொல்லணும் அப்படி திருப்பி திருப்பி தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி சொன்னதே சொன்னா எரிச்சலா வருதா இல்லையா? நினைச்சு பாருங்க. ஒரு ரெக்கார்டு தேஞ்சு போச்சு, திருப்பி திருப்பி அதே வந்தா நாலு தடவை வந்தா வெறுப்பா இருக்கா இல்லையா?
ம்.
அது மாதிரி எதுக்கு சொல்லணும்னு கேக்குறேன்.
ஆமாம்.
நான் சொல்ற மாதிரி பத்து ரூபா சொல்லு மனப்பூர்வமா, நானே நீ, நீயே நான் அப்படின்னு மனப்பூர்வமா அது அர்த்தம் தெரிஞ்சு மனப்பூர்வமா சொல்லு. சொன்னீங்கன்னா ரெண்டு தடவை சொன்னா கூட போதும், நினைச்சா போதும்.
ம் ம்.
நினைச்சுக்கோ, ஒன்றும் பண்ண வேணாம், நினைச்சுக்கிட்டு சொல்லு, அவ்வளவுதான் சொல்றேன்.
ஆ
வேறெல்லாம் நான் ஒன்றும் மந்திரம் சொல்லணும்னு சொல்லல. ஞானத்தையே என்ன உண்மை எதுன்னு புரிஞ்சுக்காம, கடவுள் ஒருவரா ரெண்டு பேரா மூணு பேரா ஏதாவது தெளிவா தெரிஞ்சுக்காம பல குழப்பத்துல கடவுள் வந்து ஆணா இருக்கிறாரு பெண்ணா இருக்கிறாரு, என்னென்ன கற்பனை.
ஆ.
ஒன்று தெரிஞ்சுக்கமா, சிவன் சிவன் சொன்னா கடவுள் ஒருவர், புரியுதா?
ஆ ஆ.
அவர் வந்து கரண்ட் மாதிரி இருக்காரு.
ஆமாம்,
எப்படி இருக்காரு?
கரண்ட்டு மாதிரி இருக்காது.
கரண்ட் மாதிரி. கண்ணால பார்க்க, கரண்ட்டை பார்க்க முடியுமா?
ஆ முடியாது
ஒரு ஒயர்ல கரண்ட் இருக்குது, அவ்வளவுதான். அது கண்ணால பார்க்க முடியாது.
முடியாது. ஒயரில் கரண்ட் இருக்குது, ஆனால் கண்ணால் பார்க்க முடியாது.
ஆஹ் அந்த கரண்ட் மாதிரி கடவுள் எப்படி இருக்காரு? கரண்ட் மாதிரி இருக்காரு. நம்ம யாரு? நம்ம தான் பார்வதி, நம்ம தான் பார்வதி, நம்ம தான் முருகன், நம்ம தான் பெருமாள், நம்ம தான் விநாயகர், நம்ம தான் ஆஞ்சநேயர், எல்லாமே நம்ம தான். புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஆஹ் இப்ப நம்ம வீட்டுல கரண்ட் இருக்கு, அந்த பக்கம் ஃபேன் ஓடுது, இந்த பக்கம் மிக்சி ஓடுது, அந்த பக்கம் கிரைண்டர் ஓடுது, வாஷிங் மிஷின், பிரிட்ஜ் எல்லாம் ஓடுதா இல்லையா?
எல்லாம் ஓடினாலும் மெயின் சுவிட்சு ஒன்றே ஒன்று தான்.
ஆ இருமா, ஐயோ குறுக்க குறுக்க பேசுறாதம்மா, சொல்லிட்டு இருக்கேன்ல நானு.
ஆ ஆ ஆ
அதாவது நம்ம தான் அந்த மிக்சி, நம்ம தான் அந்த கிரைண்டர், நம்ம தான் வாஷிங் மிஷின், நம்ம தான் பிரிட்ஜு.
ஆ ஆ ஆமாம்.
புரியுதா சொல்றது? நம்ம தான் அந்த ஒரு கருவி.
ஆ புரியுது புரியுது புரியுதுங்க சார்.
அப்ப கரண்ட் தான் சிவன்.
ம் ம்
அதாவது அவர் சிவனா இருக்கிற கடவுளா இருக்கார், நம்ம பார்வதி. புரியுதா?
ம் ம் ம்
இப்ப சிவன் கோயிலுக்கு போறீல்ல,
ஆமாம்
ஒரு பக்கம் லிங்கம் வச்சிருக்காங்க. ஏன் லிங்கம்னா அது உருவம் இல்லைன்னா லிங்கமா வச்சிருக்காங்க ஒரு சின்னதா.
ஆமாம்
சிவனுக்கு கடவுளுக்கு உருவம் இல்லைன்ட்டு காட்டுறதுக்காக ஒரு லிங்கம் மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம்
ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அம்மன் சொல்லி ஒரு சிலையை, ஒரு ஒரு பெண்ணோட சிலையை வச்சிருக்காங்க.
ஆமாம்
இவதான் பார்வதி, இவதான் அம்மன் சொல்லி வச்சிருக்காங்களா இல்லையா? சரி, உருவம்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் ஏன் அம்மனுக்கு மட்டும் உருவம் வச்சிருக்காங்க, அந்த சிவனுக்கு உருவம் வைக்கல? அதான் சொல்றேன், அந்த பார்வதியா இருக்கு பாருங்க அம்மன்ட்டு, அதுதான் நீ மனுஷன்.
ஆ ஆ ஆ
ஆணோ பெண்ணோ எல்லாம் தான் மனுஷன், டோட்டலா மனுஷன். நானும் வந்து அவருக்கு வந்து மனைவி, இப்ப சிவனுக்கு வந்து நான் ஒரு மனைவி. இப்ப நீங்க பெண்ணா இருந்தாலும் நீங்களும் ஒரு மனைவி தான் அவருக்கு.
ஆ
எல்லாருமே சிவ சிவன் மட்டும்தான் ஆண்பால், புரியுதா? நம்ம எல்லாம் பெண்பால் தான்.
ஆ ஆ
எல்லாருமே பூமியில் இருக்கிற அத்தனை பேருமே பெண்பால்.
ஆ
நம்ம பார்வதியா இருக்கிறோம், அவர் கடவுளா இருக்கிறார், சிவனா இருக்கார்.
ஆ
புரியுதா?
புரியுது புரியுது சார்.
அவர் வந்து கரண்ட், கரண்ட்ல ஏதாவது ரெண்டு மூணு கரண்ட் இருக்கலாம், ஒரே கரண்ட் தானே எல்லா வீட்டுக்கும் போகுது.
எல்லா வீட்டுக்கும் ஒரே கரண்ட்டு தான்.
ஆமா, அவர் வந்து கரண்ட். நம்ம வந்து என்ன mixie, grinder, washing machine, fridge. புரியுதா உங்களுக்கு இப்ப?
ஆ ஆ புரியுதுங்க சார்.
ஆஹ் இவ்வளவுதான். அவரோட அட்டாச் ஆகுற நீ அவரோட சேரும் போது ஒரு காரியம் நடக்குது,
ஆ ஆ
அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோ, இதுதான் கடவுள் தத்துவம், அவ்வளவுதான் விஷயம்.
ஆ
இதை நீ புரிஞ்சிக்க வேண்டிய ஞானம், அவ்வளவுதான்.
சரிங்க சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப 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 உங்களுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப thanks.
ஆ
இவ்வளவுதாம்மா.
ஆ சரிங்க சார்.
ஓகே, இப்போ நீ சொல்லுமா, உன்னு உன்னுடைய கருத்துக்கெல்லாம் சொல்லு, நான் கேட்குறேன்.
என்னுடைய கருத்து இல்லை, எதுவும் சொல்லலை சார். நீங்கள் சொன்னது மட்டும் நான் காதில் வாங்கி அதை பயன்படுத்துகிறேன், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.
ஆ நீங்கள் சொன்னதை மட்டும் நான் செய்கிறேன். அப்பா சரிங்க சார்.
நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு.
நீங்கள் நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.